பெண்களுக்கு உடற்பயிற்சி ஏன் அவசியம்? எஸ்பெஷலி ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் மாதிரி ஒர்க் அவுட்ஸ்லாம் வந்து ரொம்ப அவசியம். ஏன் அப்படின்னா, பியூபர்ட்டிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the girls வந்து நிறைய நம்ம பார்க்குறோம், அவங்களோட என்கேஜ்மெண்ட் இன் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி நல்லாவே இருக்கும். பியூபர்ட்டிக்கு அப்புறம் தான் அவங்க ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி லெவல் வந்து டிக்ளைன் ஆகும். அதில் ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க அவங்க வந்து ஒரு மாதிரி ஹெல்த் மெயின்டைன் பண்ணி போயிடுவாங்க. ஸோ ஸ்போர்ட்ஸ்லேயும் பார்ட்டிசிபேட் பண்ணாமல் பியூபர்ட்டிக்கு அப்புறம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோ ஆயிடுதுல, அப்போ தான் வந்து ஹெல்த் ஹெல்த் காம்ப்ளிகேஷன்ஸ் அடுக்கடுக்காக வர வாய்ப்பு இருக்கு. எப்படின்னா அந்த மென்ஸ்ட்ரல் ஹெல்த் ரிலேட்டடான இஷ்யூஸ் வரலாம், ஃபர்டிலிட்டி சம்மந்தப்பட்ட காம்ப்ளிகேஷன்ஸ், ப்ரெக்னன்சி சம்மந்தப்பட்ட காம்ப்ளிகேஷன்ஸ், அப்புறம் postpartum related related issues, menopause ஸ்டேஜுக்குள்ள ஸ்டேஜில் வர்றப்போ அப்போ வந்து அது அதை சுற்றி அஹ், பிரச்சனைகள் வரலாம். அப்புறம் முதுமை. ஸோ ஃபீமேலோட இன்னும் ஏஜிங் ட்ரெஜெக்டரி ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஸோ பெண்களுடைய லைஃப் சைக்கிள் ஒட்டு மொத்தமாக எடுத்து பார்த்தா, அதில் இருக்க காம்ப்ளிகேஷன்ஸ், ஹெல்த் இஷ்யூஸ்லாம் எடுத்து நம்ம அக்கௌண்ட் எடுத்தோம்னா, இங்க சொல்யூஷன் வந்து கண்டிப்பாக ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் தான். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல இந்த மிடில் ஏஜ் விமன், எஸ்பெஷலி இந்த thirty to forty five fifty இந்த ஏஜ் குரூப் இருக்காங்களா, அவங்களுடைய ஃபிட்னஸ் பேராமீட்டர்ஸ் வந்து ரொம்பவே பிலோ ஆவரேஜாக தான் இருக்குது. உதாரணத்துக்கு கிரிப் ஸ்ட்ரென்த் வந்து நம்ம டோட்டல் பாடி வெயிட் ஈக்குவலாக ஒரு கையில் இருக்கணும். அவங்களுக்குலாம் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் கூட இருக்கிறது இல்லை. அப்புறம் முக்கியமான மூவ்மெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, லஞ்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே தடுமாறுவாங்க அவங்க. வந்து இது வந்து எக்ஸசிவாக வெயிட் கெயின் பண்ணவங்களுக்கும் பார்க்க முடியுது இந்த பிரச்சனைகளை. நார்மல் பாடி மாஸ் இண்டெக்ஸ்ல இருக்கிற மாதிரி இருக்குது, அவங்களுக்கும் இந்த ஹெல்த் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. விமனை வந்து சயின்டிஃபிக்காக கைட் பண்றதுக்கான அத்தனை இன்ஃபர்மேஷனும் அத்தனை ரிசர்ச் ஸ்டடீஸும் இப்போ ரெடியாக தான் இருக்குது. மஸ்குலோஸ்கெல்டல் அனாட்டமின்னு பார்த்தா மென் விமன் பெரிய டிஃபரன்சஸ் இல்லை. அதே மென்னுக்கு இருக்கிற அதே தசைகள் தான், ஆஹ் அதே அதே ஜாயின்ட்ஸ், அதே மூவ்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து பெண்களுக்கு இருக்குது. ஸோ மென் பண்ற ட்ரைனிங்கே இவங்களும் பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் மாடிஃபிகேஷன்ஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் புஷ்அப்ஸ் வந்து மாடிஃபைட் புஷ்அப்ஸாக பண்ணலாம். அதை பற்றின வீடியோ கூட நான் ரீசெண்டாக அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல பார்த்த வரைக்கும் பெண்கள் வந்து ஒரு பர்டிகுலர் குரூப் ஆஃப் எக்ஸசைஸ் மட்டும் பண்ணா போதும் அப்படின்னு கிளாசிஃபிகேஷன் பண்ண மாதிரி இருக்கு. ஸோ மென் அளவுக்கு பெரிய அளவுல வெயிட்ஸ்லாம் லிஃப்ட் பண்ணனாலும் அவங்க பண்ற அந்த எக்ஸசைசஸ்ல நிறைய எக்ஸசைசஸ் வந்து விமனும் பண்றாங்க, பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் நல்ல ரிசல்ட்ஸ் வந்துட்டு இருக்கு.